ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும். நம்மளால எதை ஈஸியா ஜெயிக்க முடியுமோ அதை ஜெயிக்கிறது வெற்றி இல்லை நண்பா. நம்மளால எதை ஜெயிக்கவே முடியாதோ அதை. அதே நேரத்துல அவ்வளவு ஈஸியாலாம் இந்த உலகத்துல நம்மள வாழ விட்டுற மாட்டாங்க. போட்டு ஒரு வழி பண்ணுவாங்க. நீங்க தான் போட்டி, நீங்க தான். நீங்க அடுத்தவங்களெல்லாம் அந்த மாதிரி பார்க்கணும்னு அவசியமே இல்லை. அப்ப உங்க உயரம் என்னன்னு உங்களுக்கே தெரியாம போயிடும். Compete with yourself, only that will make you better. உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய லட்சியம் எல்லாம் பெருசா யோசிங்க, பெருசா கனவு காணுங்க, பெருசா திங்க் பண்ணுங்க. அதையெல்லாம் யாரும் தவறுன்னு சொல்லவே முடியாது.
நம்ம வேலை, நம்ம கடமையை செம்மையாக செஞ்சுட்டு அந்த நதி மாதிரியே போய்கிட்டே இருக்கணும்.
நீங்க தைரியமா, நீங்க நினைக்கிறத தைரியமா முன்னெடுத்து செய்யுங்க. ஏன்னா இது நான் அப்பயே சொல்லணும்னு நினைச்சேன். உங்களை டிஸ்கரேஜ் பண்றதுக்குன்னு ஒரு கூட்டம் கண்டிப்பா இருக்குங்க. உன்னால இது முடியாது, உன்னால அது முடியாது, இது சரியில்லை, அது சரியில்லை, இது ஓடாது, எல்லாம் சொல்லுவாங்க.
உன்னை முதலென கொண்டு விரிந்திடும் நீட்சியேதான் உலகம். உலகத்தில் உள்ள அதிசயம் எல்லாம் உன்னிடமும் அடங்கும்.
உன் பயணத்தில் எல்லாமே பாதை, நீ உனக்குள்ளே சென்றாலே கோட்டை. உன் கூட வரும் ஆகாயத்தை சிறு பொருள் பணம் மறக்கிட முடிந்திடுமா? உயிரே, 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 ஒரு கூட்டு குயில் உள்ளிருந்தால் அது.